நீங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வரீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தால் முதல்ல வந்து கேட்டை திறக்கணும். கேட்டில் பூட்டு போட்டிருப்பீங்க. அந்த கேட்டை திறந்து உள்ளே போவீங்க. உள்ளுக்குள்ளே போனால் கதவுக்கு முன்னாடி கிரில் கேட் இருக்கும். அந்த கிரில்லையும் பூட்டு போட்டிருப்பீங்க, அதையும் திறக்கணும். அதுக்கப்புறம் மரக்கதவு, மரக்கதவுலையும் பூட்டு போட்டிருப்பீங்க, அதையும் திறக்கணும். திறந்தால் தான் நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியும். இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இந்த மூன்று தடங்கள் நம்ம வாழ்க்கையில், மூன்று பூட்டு. இந்த மூன்று பூட்டு என்னென்னா, ஏஷனாய, ஏஷனாயனா மூன்று விதமான இச்சைகள். வாழ்க்கையில் நமக்கு மூன்று இச்சைகள் இருக்குது. அந்த மூணு இச்சையை நம்ம தாண்டினாதான் நம்ம வீடு பேறு அடைய முடியும். என்ன மூணு ஏஷனா? இது வந்து ச சத்யார்த்த பிரகாசத்தில் கூட மகரிஷி தானந்தர் எழுதியிருப்பார். மூன்று ஏஷனாவை வந்து நம்ம வென்று நிற்க வேண்டும். இந்த மூன்று இச்சை, ஏஷனானா இச்சை. ஒன்று புத்ரேஷனா, ரெண்டாவது வித்தேஷனா, மூன்றாவது லோகேஷனா. புத்ரேஷனானா வந்து புத்திர புத்திரிக்காக நம்ம ஆசைப்படுவது புத்ரேஷனா அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. அது கிடையாது உண்மை. புத்ரேஷனாங்கிறது ஒரு பெரிய ஒரு சமுத்திரம் மாதிரி. நம்ம வாழ்க்கையில் நிறையா நடக்கிற விஷயங்களுக்கான இச்சை வந்து புத்ரேஷனானால. திருமணமான பிறகு கணவன் மனைவி எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும், குழந்தைக்காக இச்சைப்படுவது புத்ரேஷனா கிடையாது. குழந்தைக்காக இச்சைப்படுவது வந்து சுவாவம். அதுக்காக தான் நம்ம திருமணமே பண்ணிக்கிறோம். ரிக்வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு, நீ திருமணம் ஏன் பண்ணிக்கணும்? முக்கியமான குறிக்கோள் அடுத்த சந்ததியை நீ வளர்க்க வேண்டும், முக்கியமான குறிக்கோள். ஸோ அதனால் குழந்தை பெற்றுக்கிறது வந்து புத்திரேஷனா கிடையாது. பட் பிறந்த குழந்தை வந்து அது வளரும் பொழுது அந்த குழந்தை வந்து பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு ஆகும்பொழுது அந்த குழந்தை, அந்த பையனோ பொண்ணோ வந்து தவறு செய்யும் பொழுது நமக்கு அது மேலே இருக்கிற மோகத்தினால, அந்த பையன் மேலேயோ பொண்ணு மேலே இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்னால அந்த தவறை வந்து நம்ம தட்டி கேட்காம இருப்போம். திருடுறான் திருடுறான் இல்லாட்டி ஒரு பையன் இருக்கான், டீனேஜ் பையன், ஒரு பொண்ணை வந்து கிண்டல் பண்ணுறான், பொண்ணை மோலஸ்ட் பண்ணுறான், கற்பழிக்கலை, மோலஸ்டேஷன்னா வந்து இந்த உடல் ரீதியாக கிண்டல் பண்ணுறான், அப்ரோச் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது உங்களுடைய பையனாக இருக்கான். புத்ரேஷ்னால இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்னா அந்த தப்பை வந்து மறைக்கிறதுக்கு பார்ப்போம். பொண்ணு வீட்டில் போலீஸ் கேஸ் கொடுத்துருவாங்க, போலீஸ்காரனுக்கு லஞ்சம் கொடுக்க பார்ப்போம். இது புத்ரேஷ்னால, இது மகா பாவம். இது வந்து நம்ம பார்க்கறது தான். இதை அரசியல்வாதிகள்லாம் இது சகஜமாக செய்கிறாங்க. அரசியல்வாதி இல்லாதவன், நார்மலாக இருக்கிறவன் கூட தன்னுடைய பையனுக்கோ தன்னுடைய பொண்ணுக்கோ அவன் தப்பே செஞ்சாலும் அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காம நம்ம பாதுகாக்கிறோம் பாருங்களேன். இது மோகம், இது பேர் தான் புத்திரேஷனா. இது கிரகஸ்தாசிரமத்தில் வரக்கூடிய பெரிய தடங்கள். இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய சிந்தனை இருந்தால் நம்ம இறைவனை அடையவே முடியாது, ஆன்மீக பாதையில் முன்னேறவே முடியாது. மோகம், அட்டாச்மெண்ட்.
அது மட்டும் இல்லாமல் ஸ்திரீ புருஷன், பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் இருக்குது பாருங்களேன், ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், இதுவும் புத்ரேஷனா தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ மகாபாரதம் பாருங்கள், மகாபாரதத்தில் திருதராஷ்டிரர் அவர் வந்து நினச்சிருந்தா துரியோதனை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணியிருக்கலாம். ஆனால் பையன் மேலே மோகம், பையனுக்கு தான் ராஜ்யம் கிடைக்க வேண்டும் என்று ஆசை. ஸோ அப்போ வந்து பேசிக்ஸை விட்டுட்டு இந்த மகாபாரதம் போர் வரைக்கும் போயிடுது. போர் வந்து எல்லாரும் இறந்துருவாங்க கடைசியில். திருதராஷ்டிரர் நினச்சிருந்தா சரிசமமாக பங்கு போட்டு இல்லாட்டி யுதிஷ்டருக்கு வந்து ராஜ்யத்தை கொடுத்துருக்க முடியும். பட் ஆனால் அவர் கொடுக்கல. இது புத்திரேஷனால. சன்னியாசிக்கு என்ன புத்திரேஷனா? இப்போ நம்ம சன்னியாசியாக இருக்கோம், சன்னியாசிக்கு என்ன புத்திரேஷனா? இன்றைக்கி வந்து இந்த வருஷம் எனக்கு ஆயிரம் சீ சிஷ்யர்கள் இருக்காங்க, அடுத்த வருஷம் எனக்கு பத்தாயிரமாக வளரணும் அப்படிங்கிற ஆசை ஒரு சன்னியாசிக்கு இருக்குது பாருங்களேன், இது புத்திரேஷனா. எனக்கு வந்து இந்த இது வந்து தொழில் மாதிரி பண்ணுவாங்க. பிரவச்சனம் பண்ணுறான், உபன்யாசம் பண்ணுறான், ஆனால் அவனுக்கு என்ன குறிக்கோள்? சப்ஸ்கிரைபர், யூடியூப்பில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வளர்றான், இது இந்த இச்சை இருக்கும் மனசுக்குள்ள. அவன் வெளில காமிச்சிக்கலைனாலும் இறைவனுக்கு எல்லாமே தெரியும்ல. இந்த இச்சை இருப்பது புத்திரேஷனால. அதே மாதிரி வந்து அந்த வனப்பிரஸ்தி சன்னியாசியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து டார்கெட் வச்சு பண்ணுவாங்க. அவங்களுடைய க்ளோசஸ்ட் சிஷ்யர்கிட்ட சொல்லுவாங்க, உன்னுடைய டார்கெட் இது, நீ அடுத்த வருஷம் உன்னுடைய ஏரியாலேருந்து இவ்வளோ பேரை கொண்டு வரணும், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது இதெல்லாம் பெரிய பிஸ்னஸாக நடக்கிறது இன்றைக்கி. இது எல்லாத்திற்குமான காரணம் புத்திரேஷனா. அப்படிப்பட்ட சன்னியாசி, அப்படிப்பட்ட வனப்பிரஸ்தி இறைவனை நெருங்கக்கூட முடியாது. அவங்க வெளியில் காமிச்சிக்கிறது காமிச்சிக்காதது அது வேறு விஷயம், நமக்கு தெரியாது. நம்மளே சில சுவாமிகளை நல்ல ஆளுன்னு நினச்சிட்டு இருப்போம், ஐயோ ரொம்ப நல்லவர், நல்லா பேசுகிறாரு. ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே இருக்கிற ஏஷனா பற்றி நமக்கு தெரியாது. இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய மனசுக்குள்ளே என்ன ஏஷனா இருக்குன்னு நீ முதல்ல யோசி, தெரிஞ்சுக்கோ. அந்த இச்சையை நீ ஓவர் கம் பண்ணு. நீ இந்த மாதிரி உன்னுடைய பசங்க கிட்ட மோகம் வச்சிருக்கியா? உன்னுடைய மனைவி உன்னுடைய கணவன் தப்பு செஞ்சால் கூட சரி, புதுசாக கல்யாணம் ஆயிடுத்து, கல்யாணம் ஆயிருக்கு, கணவன் தப்பு செய்கிறான், மனைவி தப்பு செய்கிறா, ரெண்டு பேரும் வந்து அதை இக்னோர் பண்ணிவிடுவாங்க அந்த தப்பை. பெரிய தப்பாக இருந்தாலும் கணவன் லஞ்சம் வாங்குறான், புது கல்யாணம் ஆயிருக்கு, லஞ்சம் வாங்கிட்டு லஞ்ச பணத்தில் வீட்டுக்கு கார் வாங்கிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மனைவிக்கு கணவன் மேலே ஆசை ரொம்ப ஜாஸ்தி, அந்த பற்று. அப்போ அவள் கேட்க மாட்டா, ஏனுங்க இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்க மாட்டான் அந்த சமயத்தில். இது புத்திரேஷனால. ஸோ இது புரிஞ்சுக்கணும், இது புத்திரேஷனா. ரெண்டாவது வந்து வித்தேஷனா.
இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்க. புத்ரேஷ்னால வந்து எல்லோரையும் நாம் வந்து நம்மளுடைய அக்கா தங்கையா அண்ணா தம்பியா பார்த்து எல்லோருடையும் நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி எல்லோருடையும் நல்லபடியாக இருக்கிறது புத்ரேஷ்னா கிடையாது. இது வந்து இப்படி தான் தர்மம், தர்மப்படி இப்படி தான் வாழ்க்கை வாழ வேண்டும். ஸோ புத்ரேஷ்னாங்கிறது மெயின் காரணம் மோகம், மற்றவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற மோகம். அடுத்தது பாருங்கள் வித்தேஷனா. வித்தேஷனா வித்தம்னா வித்து யஜ்ஞேன கல்பந்தாம், வித்துனா தனம். வித்ரேஷ் வித்தேஷ்னால வந்து நம்ம மனசுக்குள்ளே எப்பொழுதுமே நம்மளுடைய கண்ணு வந்து பணத்து மேலே இருக்கும். கால்குலேஷனே கால்குலேஷனே போட்டுருப்போம். வரவு செலவு கணக்கு எழுதுவோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுறோம், மாதத்துக்கு பட்ஜெட் பா மாத பட்ஜெட் போடுறதுலாம் தப்பு கிடையாது. அது மேலேயே நம்மளுடைய முழு சிந்த காலம்பரை எழுந்த உடனே ஐயோ நேற்று இவ்வளோ செலவாயிடுத்தே, ஐயோ நேற்று அந்த மாதிரி ஆயிடுத்தே, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகணுமே, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, பணம் செலவாகுமே அப்படின்னு பணத்தை பற்றியே யோசிக்கிறது. ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது முக்கியமாக, பணம் செலவாகிறது முக்கியமாக? பணம் எப்படி இருந்தாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பணத்து மேலே எப்பொழுதுமே குறிக்கோளாக இருப்பது வந்து வித்தேஷனா. இது இச்சை, தனத்தின் மேல் உள்ள இச்சை. அப்புறம் வந்து பணம் செலவாயிடுத்துன்னா நேற்றுக்கு செலவு பண்ணிட்டான், பையனோ பொண்ணோ செலவு பண்ணிட்டு வந்துட்டா, குடும்பத் தலைவனுக்கு தூக்கமே வராது. ஐயோ அனாவசியமாக ரெண்டாயிரரூபா செலவழிச்சிட்டானே, அனாவசியமாக அஞ்சாயிரரூபா போச்சே, நீ வந்து இன்ஜினியரிங் நீ என்ன இது படிக்கிற, நீ வந்து ஒன்றுமே மார்க் வாங்க மாட்டேங்கிற, உன்னை நான் எதுக்கு டியூஷன் அனுப்பணும், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறேன் உன் மேலே அப்படி சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் நம்மளுடைய இன்டென்ஷன் வந்து அந்த பையனையோ பொண்ணையோ திருத்துறது கிடையாது. நம்மளுடைய இன்டென்ஷன் பணம் செலவாகிறது. ஸோ இது வித்தேஷனா. எவ்வளோ தப்பு பண்ணிவிடுவோம் பாருங்கள் வித்தேஷனால. அந்த பணத்து மேலே இருக்கிற ஆசையினால், அந்த இச்சையினால் நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிவிடுவோம் பாருங்கள் வாழ்க்கையில். ஸோ இறைவன் சொல்கிறாரு, இந்த மாதிரி இருப்பது வந்து உன்னுடைய நீ ஆன்மீக பாதையில் வளர முடியாது. சன்னியாசி பாருங்கள், இப்போ நாளாக கேள்விப்பட்டேன், பேர் சொல்ல விரும்பலை, பெரிய ஃபேமஸான ஆளுங்க அவங்கெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து அதில் அந்த நாமம் போட்டிருப்பார், அவர் பேர் கூட மறந்துட்டேன், அந்த பாகவதத்தை பற்றி நிறைய பேசுவார். அவர் போகிறாரு, யூஎஸ்ஏ போகிறாரு, ஏதோ பிரவச்சனம் கொடுக்கறது போகிறாரு. அங்கே யூஎஸ்ஏல போனால் கோவிலில் போய் உட்கார்ந்து பிரவச்சனம் பண்ணுறாரு. பிரவச்சனம் பண்ணால் அதுக்கு முன்னாடியே பணம் பேசுகிறாரு, இவ்வளோ டாலர் நீங்கள் கொடுத்தாதான் நான் பண்ணுவேன். அவங்க சொல்கிறாங்க, இல்லை இவ்வளோ நீங்கள் கேட்கலையே, நாங்கள் என்ன நினச்சோன்னா எங்களால் முடிஞ்சது இவ்வளோ இவ்வளோ தான் நாங்கள் கொடுக்கலாம்னு நினச்சிருந்தோம், உங்களுக்கு காணிக்கையா? இல்லை நான் பிரவச்சனம் பண்ண மாட்டேன், இவ்வளோ டாலர் நீங்கள் ஏற்பாடு பண்ணால் நான் பண்ணுவேன். இது உண்மையாக நடந்த விஷயம். ஸோ இது வித்தேஷனா, பிஸ்னஸாக பண்ணுறது. உன்னுடைய தர்மம் என்ன? நீ வந்து சந்நியாசத்தில் சந்நியாசத்தில் இருக்க, வனப்பிரசத்தில் இருக்க, உன்னுடைய தர்மம் என்ன? உன்னுடைய தர்மம் வந்து தர்மத்தை உபதேசம் செய்வது. தர்மத்தை உபதேசம் செய்வது உன்னுடைய தர்மம். ஆனால் உன்னுடைய நோக்கம் என்னவா இருக்குது? பணம் சம்பாதிக்கிறது. ஸோ வித்தேஷனா.
அதே மாதிரி வந்து கிரகஸ்தில் இருக்கிறவங்க இன்னொன்று விஷயம், ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டு. இப்போ நானே சம்பாதிச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டோடுக்கு அமௌண்ட்டுக்கு ஒரு டார்கெட் வச்சுருப்பேன். இவ்வளோ ஒன்றரை கோடி ரூபா நான் சேர்த்தாதான் எனக்கு நிம்மதியாக ரிட்டையர்மெண்ட் லைஃப் வாழ முடியும். ஓகே, அதில் தப்பு கிடையாது. ஆனால் அது மேலேயே ஃபோக்கஸ். ஒன்றரை கோடி ரூபா சேர்த்துட்டாலும், இப்போ ஒன்றரை கோடி சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றரை கோடியிலேருந்து நம்ம டார்கெட் ரிவைஸ் பண்ணிட்டோம் மூணு கோடியாக. அப்போ மூணு கோடி அடைவதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், இறைவனை விட்டுருவோம். ஸோ எப்பொழுதுமே பணத்து மேலே கவலை வச்சுண்டு பணத்து மேலே மோகம் வைக்கிறது, பணத்துக்காகவே எல்லா விஷயம் செய்கிறது, நம்மளுடைய பேச்சை இப்போ இந்த பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் வந்து சம்சாரம் அது மின்சாரம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழைய படம், பார்க்கலன்னா தயவு செஞ்சு பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது சம்சாரம் அது மின்சாரம். அதில் ரகுவரன் கேரக்டர் வரும் பாருங்கள். Raghuvaran character is example for வித்தேஷனா. அந்த குழந்தை பால் குடி பால் பவுடருக்கு கூட கணக்கு போடுவான், இவ்வளோ குடிக்குது பால், போன மாதம் இவ்வளோ தான் குடிச்சு, இந்த மாதம் இவ்வளோ குடி, இது வித்தேஷனா. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து எப்பொழுதுமே முன்னேற முடியாது. அதாவது இப்போ பெரிய ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஆச்சாரியர் இருக்கார் மகரிஷி தயானந்தர், எப்பொழுதுமே பணம் கொடு அப்படிங்கிற வார்த்தையே வராது அவங்களுக்கு. எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் வாங்க சொல்லுவார், எல்லாரும் வாங்க என்னுடைய ஆசிரமத்துக்கு வாங்க, அங்கே தங்கறதுக்கு நான் ஃப்ரீயாக தரேன், சாப்பிட்றதுக்கு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. உங்களுடைய ஒரே ஒரு என்ன ஒரே ஒரு உங்களுக்கு உங்கள்கிட்ட வேணும், உங்களுக்கு பிரம்ம வித்யாவை கேட்கறதுக்கு இச்சை இருக்க வேண்டும், அவ்வளோதான். பணத்துக்கு பணத்தை பற்றி ஒரு ம பணத்துக்கு ஒரு மதிப்பே கிடையாது ஆச்சாரியர்கள்கிட்ட, ரியல் ஆச்சாரியார்கிட்ட. ஸோ இந்த மாதிரி நம்ம நம்மளும் இந்த மாதிரி மாறணும். பணத்துக்காக நம்ம நான் ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்ணுறோம் நம்மளுடைய மனசை பணத்துக்காக. முதல் கேஸில் நம்மளுடைய மனசை வந்து மோகத்தில் அடிமை, நம்ம மனசை மோகத்துக்கு அடிமை அடிமை பண்ணிட்டோம், அட்ராக்ஷன் அட்டாச்மெண்ட்டுக்கு. இந்த இந்த கேஸில் நம்மளுடைய மனசு பணத்துக்காக அடிமை ஆயிடுச்சு. இது வந்து வித்தேஷனா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ இன்னொரு விஷயம் வித்தேஷனால ரொம்ப முக்கியமான விஷயம், கடன் வாங்கி தர்மம் செய்கிறது. என்கிட்ட பணம் கிடையாது, என்கிட்ட பணம் கிடையாது, நான் என்ன சொல்கிறேன், கடன் வாங்குறேன், ஃப்ரெண்டுக்கிட்ட போகிறேன், எனக்கு ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரம் இருபதாயிரரூவா எனக்கு கடன் கொடு, நான் கொடுத்துட்றேன், ஒரு மாதத்தில் கொடுத்துட்றேன். எதுக்குடா இருபதாயிரரூவா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை நான் வந்து அன்னதானம் பண்ண போகிறேன், இல்லை நான் என் குருநாதருக்கு சேவை செய்ய போகிறேன், ஆச்சாரியருக்கு தானம் செய்ய போகிறேன். உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீ எதுக்கு தானம் செய்கிற? உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீ எதுக்கு ஆச்சாரியருக்கு கொடுக்குற? இதுவும் வித்தேஷனா தான், இதுவும் தப்பு. உங்ககிட்ட பணம் இல்லை என்றால் கம்முன்னு இருக்கணும். கடன் வாங்கி தர்மம் நான் செய்கிறேன் அப்படின்னு செய்கிறது அதர்மம், அது நல்லா நினைவு வச்சுக்கணும். அப்புறம் லோகேஷனா, லோகேஷனாங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வித்தேஷனா புத்ரேஷனாவை நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிற மேக்சிமம் நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து ஈஸியாக அதுலேருந்து வெளில வந்துடலாம். லோகேஷனாலேருந்து வெளில வர முடியாது. லோகேஷனான என்ன அர்த்தம்னா லோகத்திற்கான இச்சை. லோகம்னா மனிதர்கள், இருக்கிற எல்லா மனுஷனும் என்னை பற்றி நல்லா பேசணும். இப்போ நான் சேனல் நடத்துகிறேன். நான் இப்போ சேனல் நடத்தும்பொழுது என்னுடைய இன்டென்ஷன் என்ன, எதுக்காக வீடியோ போடுறேன்? நான் வந்து ரொம்ப ஹையஸ்ட்டு வேத ஞானி அப்படின்னு எல்லாரும் என்னை அக்செப்ட் பண்ணணும், இதனால தான் நான் சேனல் வீடியோ போடுறேன், சூப்பராக வீடியோஸ் போடுறேன். ஆனால் எதற்காக போடுறேன்? என்னுடைய இன்டென்ஷன் வந்து உங்ககிட்டேருந்து பாராட்டுக்கள் வாங்குறதுக்காக நான் போடுறேன். அதை நான் உங்ககிட்ட சொல்லலை, பட் மனசுக்குள்ளே அந்த மாதிரி இன்டென்ஷன் இருந்ததுன்னா அது பேர் லோகேஷனா. அதான் வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சன்னியாசி இருக்கார், ஒரு ஒரு ஆச்சாரியர் இருக்கார். அவர் என்ன எதிர்பார்ப்பார்? பணம் எதிர்பார்க்கலை, உன்னுடைய தானத்தை எதிர்பார்க்கல, ஆனால் உன்னுடைய மரியாதையை எதிர்பார்க்குறாரு. நீ அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும், நீ அவரை பற்றி புகழ் பாட வேண்டும், நீ அவரை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது லோகேஷனா. லோகேஷனாங்கிறது வந்து மனசுக்குள்ளே புதைந்து இருக்கும், நம்ம காமிச்சிக்க மாட்டோம். சில பேர் வந்து அதிகமாக இப்போ பட்னியாக இருப்பாங்க, பட்னியாக இருந்து மற்றவங்களுக்கு சேவை செய்வாங்க. ஓ அவன் ரொம்ப சூப்பர்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக செய்வாங்க. இது லோகேஷனா. லோகேஷனா வந்து சின்ன வயசு, சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பித்து நூறு வயசான ஒரு தாத்தா வரைக்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சுபாவமான இச்சை. ஆனால் இந்த இச்சை நம்மளை இறைவனை அடைய விடியாது, லோ விடையா விடாது லோகேஷனா. மருமக வந்து சேவை செய்கிறா வீட்டில், அவளுடைய எதிர்பார்ப்பு என்ன? மாமியார் என்ன அப்ரிஷியேட் பண்ணோம், மாமியார் என்னை பற்றி பேசணும் நல்லதா நல்லதா எதிர்ப்ப ஏன் எதிர்பார்க்குறீங்க மற்றவனுடைய பாராட்டை? மற்றவனுடைய பாராட்டை எதிர்பார்த்து செய்கிற எல்லா விஷயம் லோகேஷனா. சில பேர் வந்து இப்போ கேட்பாங்க, நீங்கள் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து மொட்டைலாம் அடிச்சிருக்கிறதுனால தேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க என்கிட்ட. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தினசரி நான் ஷேவிங் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் பார்க்குறதுக்கு நான் அழகாக தெரியணும் உங்களுக்கு, அதுக்காக நான் ஷேவிங் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது பேர் லொக்கேஷன். சில பேர் குருநாதர் குருநாதர் இல்லை, சுவாமி சத்யபதி சொல்லுவார் அவர் அவருடைய சிஷ்யர்கள்ட்ட, நீ வந்து குடி, அவர் குருகுலத்தில் இருந்தார், ரொம்ப வருஷம் குருகுலம் நடத்தினார். அப்போ வந்து சிஷ்யர்கள்லாம் குடுமி தான் வச்சுக்கணும் குருகுலத்தில், வேதம் படிக்கிற சிஷ்யர்கள். ஸோ சிஷ்யர்கிட்ட சொல்லுவாராம், நீ வந்து பார்க்கறதுக்கு பிரம்மச்சாரி, உன்னுடைய தேஜஸ் இருக்குது ஃபேஸில், ஆனால் நீ குடுமி எதற்காக வச்சுக்கிற? நீ பார்க்கறதுக்கு வந்து சாணக்கியர் மாதிரி அப்படியே ஒரு கம்பீரமாக ஒரு தேஜஸாக இருக்கணுங்கிறதுக்காக நீ குடுமி வச்சுட்டேன்னா உன்னை ஆன்மீக பாதையிலேருந்து வளர்வதற்கு நீயே தடங்கல், நீ வளர முடியாது.
சில பேர் தாடி வச்சுப்பாங்க, மீ மீசை வச்சுப்பாங்க. நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, உண்மையிலேயே இந்த வீடியோ இப்போ யூடியூப்பில் இல்லை, உண்மையிலேயே நான் பார்த்த வீடியோ பதினஞ்சு வருஷம் முன்னாடி. இப்போ ஜக்கி வாசுதேவ்கிட்ட வந்து அவர் கேட்குறாரு, தமிழ் தமிழ் நடிகர் அவரும், ஏன் நீங்கள் ஷேவ் பண்ண மாட்டீங்க, இவ்வளோ தாடி வளர்க்குறீங்க? அவர் சொல்லுவார், என்னுடைய தாடியிலேருந்து ஒரு முடி கொஞ்சம் கூட கீழே விழுந்துட்டு அந்த உலகத்தில் பிரளயம் வந்துடும்னு சொல்லுவார். அப்போது இந்த வீடியோ இப்போ கிடைக்காது உங்களுக்கு யூடியூப்பில், நான் பார்த்துருக்கேன், நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே லொக்கேஷனா. நான் அழ நான் தாடி வச்சுட்டா தான் யோகி, என்னை யோகின்னு மற்றவன் ஏற்றுப்பான். நான் தாடி வச்சுட்டா தான், நான் குடுமி வச்சுட்டா தான், நான் மொட்டை அடித்தா தான் நான் நான் தேஜஸான ஆளுன்னு எல்லாரும் ஏற்றுப்பான் அப்படிங்கிறதுனால நான் மொட்டை அடிச்சுட்டேன்னா அது லொக்கேஷனா. ஸோ இன்னொரு விஷயம் பாருங்கள், ஒரு ஒரு பெண்மணி இருந்தாங்க, ஆச்சாரியா, அவங்களும் ரொம்ப அருமையான பயங்கர ஞானி, உண்மையிலேயே பெரிய ஞானி. நான்லாம் ஆடிட்டேன் அவங்களுடைய பிரவச்சனம் கேட்டு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுனா என்ன, ஒரு ஐம்பது வயசு, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்கும், ஒரு சின்ன பொம்பளை. அவங்க வந்து ஒரு பிரவச்சனம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு சீடர் அவர் எழுந்து, அவருடைய சிஷ்யர் வந்து எழுந்து கேள்வி கேட்குறாரு, ரொம்ப கஷ்டமான கேள்வி. அப்போ அந்த அம்மா வந்து அவங்க சொல்கிறாங்க, அவங்க கண்ணை மூடின்னு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல கேள்வி, ரொம்ப அருமையான கேள்வி, ரொம்ப கஷ்டமான கேள்வி தான். ஆனால் இந்த கேள்வியை வந்து குருநாதருக்கு தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நீ கேட்டேன்னா நீ லோகேஷ்னால இருக்க. இல்லை உண்மையிலேயே இந்த கேள்விக்கான பதில் உனக்கு வேணும், எனக்கு உண்மையிலேயே கேள்விக்கு பதில் தெரியல அப்படிங்கிற இன்டென்ஷனில் நீ கேட்டேன்னா ஓகே. ஆனால் நான் கேள்வி கேட்கும் பொழுது ஆ எப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கான் பாரு அப்படின்னு பாராட்டு வாங்கணுங்கிறதுக்காக நீ கேள்வி கேட்டேன்னா நீ லொக்கேஷனால் இருக்க. பாருங்கள், லொக்கேஷனா எவ்வளோ சூக்ஷ்மமான விஷயம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி லொக்கேஷனால் வந்து இன்னும் அடிக்கிண்டே போகலாம். நான் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் சில எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ உங்களுடைய நீங்கள் இப்போ சில பேர் வந்து புடவை கட்டுவாங்க, சில ஆஃபீஸ் போகிற லேடிஸ் புடவை கட்டுறாங்க, சுடிதார் போடுறாங்க. அவங்க எதற்காக அப்படி புடவை கட்டுறாங்க, எப் எதற்காக அப்படி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாங்க? ஒரே ரீசன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மனிதன் இல்லாட்டி அவனுடைய அவளுடைய ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாரும் இவளை அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் அந்த பெண்ணுக்கு இருந்தால், கல்யாணத்துக்கு போகிறோம், நம்மளே ஜிகு ஜிகு ஜிகுன்னு புடவை கட்டுன்னு தோடு போட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறோம், எதற்காக பண்ணுறோம்? மற்றவன் என்ன பாராட்டணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் நம்ம மனசில் இருந்தால் நம்ம இறைவனை உணர முடியாது, அடைய முடியாது. இது பூட்டு, மூணாவது பூட்டு பாருங்கள், மரக்கதவு.
இந்த க இந்த பூட்டை திறந்தாதான் நம்ம இறைவன்கிட்ட போக முடியும். மற்ற ரெண்டு பூட்டுக்கு ஈஸி. கேட்டு கேட்டு பூட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டு பூட்டிருக்கு சாவி இல்லைன்னா நீங்கள் எகிரி குச்சி கேட்டுக்குள்ளே போயிடலாம், கிரில்லை கூட உடைச்சிடலாம். கதவு உடைப்பீங்களா? கதவு நம்ம முக்கால்வாசி கதவை உடைக்க மாட்டோம். கதவு உடையாதபடி பா பார்த்துப்போம் நம்ம. லொக்கேஷனை ரொம்ப கஷ்டம் வெல் வெல்றது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த இந்த நாலேஜ் என்னோடது கிடையாது. ஆரிய சமாஜில் ஒரு ஒரு மிகப்பெரிய சன்னியாசி ஒருத்தர் இருக்கார். அவர் எப்படிப்பட்ட, அவரும் நான் அவர் சமாதி அடைஞ்ச யோகின்னு தான் எனக்கு தோணுது. அவ்வளோ ரொம்ப ரொம்ப அருமையான மனிதர். பார்க்குறதுக்கு இப்படி ஒல்லியாக இருப்பார். அவர் ஒரிசால எங்கேயோ இருக்கார். அவருடைய இதுலேருந்து தான் நான் இந்த பிரவச்சனம் கேட்டேன். அவர் தான் சொன்னார், இறைவனோட எப்பொழுதுமே மனசால நீ உன்னுடைய சம்பந்தம் எப்பொழுதுமே நீ வச்சிருந்தேன்னா இந்த லோகேஷ்னா வித்தேஷ்னா புத்திரேஷ்னாலேருந்து நீ வெளில வந்துடலாம். இறைவன்கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கணும் மனசுக்குள்ள. ஈஸ்வர பிரணிதான், ஏ இறைவா இது உன்னோடது என்னோடது கிடையாது. இறைவன்கிட்ட எப்பொழுதுமே சமர்ப்பண பாவனை, ஏ இறைவா இது நீ கொடுத்த அழகு, நீ கொடுத்த உடம்பு, நீ கொடுத்த தலை, நீ கொடுத்த நகை, நீ கொடுத்த பணம், நீ கொடுத்த செல்வம், நீ கொடுத்த பிள்ளை, நீ கொடுத்த கணவன், நீ கொடுத்த மனைவி. இந்த மாதிரி இறைவன்கிட்ட எப்பொழுதுமே சம்பந்தம் வச்சுண்டு இறைவனையே நம்ம அடிபணிந்து சமர்ப்பணமாக சமர்ப்பண பாவனையில் இருந்தால் இந்த மூணு ஏஷனாலேருந்து நம்ம வெளில வரலாம். அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஆச்சரணங்கள் என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் செய்கிறோமோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இறைவனின் வேதத்தின் படி நம்ம செஞ்சோன்னா இந்த ஏஷனாலேருந்து வெளில வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் மட்டுமே என்னுடையது, என்னுடையவன், வேற யாரும் என்னோடது கிடையாது, என்னுடைய உடல் என்னோடது கிடையாது, இறைவன் மட்டுமே என்னவன் அப்படிங்கிற சிந்தனையில் இருக்கிறவன் புத்திரேஷ்னா வித்ரேஷ்னா இந்த லொகேஷ்னாலேருந்து வெளில வர முடியும். நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார் பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். உங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸை எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோ பரமாத்மாவை நம்புறது இல்லை. பேங்க்கில் இருக்கிற பணத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை, கிரெடிட் கார்டு மேலே அவ்வளோ நம்பிக்கை, மற்றவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை, செல்வம் நகை இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக் மார்க்கெட் மேலே அவ்வளோ நம்பிக்கை, இறைவன் மேலே ஜீரோ நம்பிக்கை. இப்படி இருக்கிற நபர் வித்தேஷ்னா புத்திரேஷ்னா லோகேஷ்னாலேருந்து வெளிலவே வர வெளில வரவே முடியாது. ஸோ இறைவன் மட்டுமே என்னவன், இறைவன் மேலே அப்படி அசாதாரண நம்பிக்கை யாருக்கு இருக்கோ, இது யோகிக்கு மட்டும்தான் இருக்க முடியும். அவ்வளோ அசாதாரண நம்பிக்கை இறைவன் மேலே நமக்கு இருந்தால் இந்த ஏஷனாவை நம்ம உடச்சி வீட்டுக்குள்ளே போக முடியும், இல்லாட்டி சான்ஸே கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மனசுக்குள்ளே ஏஷனா இருக்குன்னு யோசிங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நான் வந்து மொட்டை அடிக்கிறது உங்களுக்கு நான் அழகாக தெரியணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட நான் ஷேவ் பண்ணேன்னா நான் லோகேஷ்னால இருக்கேன். இல்லை இல்லை எனக்கு அடிக்கிறதுக்கு காரணம் வேறு இருக்குது, உண்மையிலேயே எனக்கு அடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நான் பண்ணேன்னா அது ஓகே, நோ ப்ராப்ளம். அப்படி இல்லைன்னா நான் இறைவனை என்றைக்குமே நெருங்கக்கூட முடியாது. இது வேத வாக்கியம் சொன்ன. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு யோசிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.